ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வழியில்லாமல் வாழ்க்கை இல்லை, அத்தியாயம் ஏழு. பருவநிலை மாறியது. விவசாய வேலைகள் ஆரம்பித்தது. என்னதான் பொற்செல்வி வயல் தோட்டம் தோப்பு வாங்கி போட்டாலும் கூடவே சரியான ஆட்களை நியமித்து வேலை வாங்குவது ஆண்கள் இவர்கள்தான். அதில் வரும் வருமானம், வரவு செலவு, கூலி எல்லாம் போக கணக்கு வழக்கு பார்ப்பது வீராதான். அக்காவிற்கு தனியா, தன் சொத்துக்களுக்கு தனியா என்று கணக்கு வைத்திருப்பான். விவசாயம் தவிர எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் விற்கும் பெரிய ஷோரூம் ஒன்று டவுனில் அவனுக்கு சொந்தமாக உண்டு. காலையில் அங்கே போவது அன்பு செல்வத்தின் வேலை. இவனும் ஐயாவும் இங்கே உள்ள வேலைகளை சரிபார்த்துவிட்டு மதியத்துக்கு மேல்தான் வீரா கடைக்கு போவான். அன்பு மதிய சாப்பாட்டிற்கு வீடு வந்து விடுவார். அதன் பிறகுதான் அவர் ஊர் வேலைகளுக்கு போவார். நான்கு மாதங்கள் கடந்து விட்டது. தேதி குறிக்கலாம் என்று சொன்னதற்கு வீரா ஒத்துக்கலை. இதுதான் இதுதான் மழை காலம். இப்போத்தான் நம்ம கவனம் விவசாயத்தில் இருக்கணும். திடீர்னு புயல் வரும், வெள்ளம் வரும், வாழைக்கு கரும்புக்கு அணை கட்டணும். கொற்ற மழையில் நடு ராத்திரி வயலில் தண்ணி தேங்கும், வாய்க்காலை வெட்டிவிட ஓடணும். நம்ம கவனம் இப்போ ரொம்ப தேவை விவசாயத்துக்குத்தான். மழைக்காலம் முடியட்டும் என்றான். ஏண்டா மழை முடிஞ்சுட்டா ஒரு மாசத்துல அறுவடை செய்யணும், அப்போ இன்னும் சிக்கல்டா, எப்போ தாண்டா கல்யாணம் பண்ணுறது என்று செந்தாமரை புலம்ப அதை வீரா காதில் வாங்கலை. பொற்செல்வியும் மகளும் கனடா போய் ஒரு மாதம் மகனோடு தங்கிவிட்டு வந்தார்கள். ஒரு மாதம் என்பது அதிகம். போன மா போன முதல் வாரம் மட்டும் மகன் அம்மா தங்கையோடு அரை நாள் இருப்பான். பிறகு வீக் எண்டு அவர்களை கூட்டிக் கொண்டு எங்கேயாவது டூர் போய் விடுவான். அதன் பிறகு பேக்கேஜ் டூர் என்று வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைப்பான். ஒரு வாரம் பிறகு ஷாப்பிங் முடித்துவிட்டு அம்மா தங்கையை அனுப்பி விடுவான். மைதிலி இப்போது செகண்ட் இயர் படிக்கிறாள். பிரகாஷ் தொழிலில் மூழ்கிவிட்டார். அன்று மும்பையில் ஒரு திருமண வரவேற்பு. முக்கிய தொழில் நண்பர்கள் சேர்ந்து தனி விமானத்தில் சென்றார்கள். பெரும்பாலும் அவர் மட்டும்தான் தொழில்துறை சார்ந்த விழாக்களுக்கு போவார். வெகு சிலருக்கு மட்டும் இப்படி குடும்பத்தோடு செல்வார். இன்றும் அப்படித்தான். இரவு பதினோரு மணி ஆனது. ஃப்ளைட்டில் இருந்து இறங்கி அவர் வந்தபோதுதான் எதிர்பாராத விதமாக எதிர்க்கட்சி தலைவர் தில்லைநாயகத்தை பார்த்தார். நின்று இரண்டு வார்த்தை பேசிய போதுதான் அவர் மைத்திலியை குறுகுருவென பார்த்தபடி, இந்த பொண்ணு என்று தொடங்க, சார் சாரி சார், இவ என் மகள், இவ என் ம மனைவி என்று குடும்பத்தை அறிமுகப்படுத்தினார்.
தில்லைநாயகம் தன் பிஏவிடம் திரும்பி மெல்லிய குரலில் சொல்லிவிட்டு இவரிடம் திரும்பி பேச்சை வளர்க்க, இது என்ன புதுசா இருக்கு, எப்பவும் இவர் இப்படி பேச மாட்டாரே என்று நினைத்த பிரகாஷ் பேசினார். இரண்டு நிமிடத்தில் பிஏ அவருடைய போனில் ஏதோ ஒன்றை காட்ட அதை நன்றாக பார்த்த தில்லைநாயகம் பிரகாஷிடம் திரும்பி, நாளை காலை ஹோட்டல் சவேரா சரியா பத்து மணிக்கு வந்துருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், உங்க பொண்ணு சம்பந்தப்பட்டது என்று சொல்ல கேட்ட கணவன் மனைவி இருவருக்குமே அதிர்ச்சி தான். அவர் மெல்லிய குரலில் சொன்னாலும் சொன்னதாலும் சற்று தள்ளி மைதிலி நின்றதாலும் அவளுக்கு இது காதில் விழலை. பொற்செல்வி ஏதோ பேசப்போக, இப்ப பேச வேண்டாம் என்றவர் விலகி போய்விட்டார். கணவன் மனைவி இருவருக்கும் ஏனோ அவர் நல்ல விஷயம் பேச கூப்பிடலை என்று மட்டும் புரிந்தது. வீட்டிற்கு வந்து விட்டார்கள். என்னவா இருக்கும், மைதிலி அப்படி என்ன பண்ணியிருப்பா, அவ எங்கேயும் பெரிதா போனது இல்லையே என்று இருவரும் தூங்க முடியாமல் பேசி பேசி அயர்ந்தார்கள். காலையில் பிரகாஷிற்கு வேலை இருந்த போதும் தன் பிஏவிடம் செய்ய வேண்டியதை சொல்லிவிட்டு சரியாக பத்து மணிக்கு அந்த உயர்தரமான ஹோட்டல் அறைக்கு சென்றார். உள்ளூரில் இருந்து கொண்டே ஹோட்டல் என்றால் தங்களின் சந்திப்பு யாருக்கும் தெரியக்கூடாது என்று நினைக்கிறார். ஏன், எதனால் என்ற குழப்பம் பிரகாஷ் பிரகாஷிற்கு. பிரகாஷ் பெரிய தொழிலதிபர், பரம்பரை பணக்காரர். அவருக்கு அரசியலில் நாட்டம் இல்லை. ஆனால் தொழில் நடத்தணும் என்றால் அரசியல்வாதிகளின் ஆதரவு இல்லை என்றாலும் தொல்லை இருக்கக்கூடாது. அதற்கு அவர்களுக்கு மொய் எழுதணும். அதுவும் எலெக்ஷன் சமயத்தில் கோடி கோடியாக கொள்ளை கொள்ளையடிக்க பணம் அரசியல்வாதியாக பணம் அரசியல்வாதியாக இருந்தாலும் தன் பணத்தை எடுத்து கட்சிக்கு செலவழிக்க மாட்டேன். என்னதான் கட்சி தலைவர்கள் என்றாலும் தன் பணத்தை எடுத்து கட்சிக்கு செலவழிக்க மாட்டார்கள். அதற்கு என்றே அவர்கள் வைத்திருப்பது தான் இவர்களை போன்ற தொழிலதிபர்கள். இவர்களிடம் சூட்கேஸை வாங்கி விடுவார்கள். இவர்களுக்கு ஏதாவது சாதகமாக செய்ய வேண்டியது இருந்தால் ஆட்சிக்கு வந்த பிறகு தனியாக செய்யும் வேலைக்கு தகுந்த மாதிரி வாங்கி கொள்வார்கள். ஒரு சில தொழிலதிபர்கள் கட்சிக்கு ஆதரவு கொடுப்பார்கள். பிரகாஷை போன்றவர்கள் எந்த கட்சிக்கும் ஆதரவு ஆதரவானவர்கள் இல்லை. நடுநிலையில் இருப்பார்கள். ஆனாலும் மாமூல் கொடுக்க வேண்டும் எல்லா கட்சிக்கும். அவரவர் பலத்தை பொறுத்த பெரிய தொகை மாறுபடும். இந்த தில்லைநாயகம் இப்ப எதிர்க்கட்சி தலைவர். இரண்டு கட்சி தலைவர்களையும் பிரகாஷிற்கு நன்றாக தெரியும். நெருங்கி பழக மாட்டார். அவரின் தேவை என்று வந்து நின்றால் கொடுப்பார், அவ்வளவுதான். தில்லைநாயகம் நல்ல மனிதர். அடிப்படை குணங்கள் தரமானதாக இருக்கும். அதனால்தான் உங்க மகள் விஷயம் என்றதும் பிரகாஷிற்கு பயம் வந்தது. அவருக்கு தெரியும் மகன் கைமீறி போய்விட்டான்.
வெளிநாட்டில் படித்து அங்கேயே தொழில் செய்கிறான். அந்த நாட்டு பழக்க வழக்கத்திற்கு மாறிப்போனான். அவனை மாற்ற மனைவி முயற்சி செய்கிறாள், முடியலை. இன்னும் மகனை பற்றி முழுதாகவெல்லாம் மனைவிக்கு எதுவும் தெரியாது என்று அவருக்கு தெரியும். சின்ன வயது, போக போக மாறிவிடும் என்று நினைத்தார். அளவுக்கு மீறிய பணம், அதுவும் அவனே சம்பாதிப்பது. ஆனால் தொழிலில் கொடிகட்டி பறக்கிறான். மது மாது இரண்டும் அவனை இப்ப பிடித்திருக்கு. இந்த போதை கொஞ்ச நாள் இருக்கும், பிறகு எல்லாம் அழித்துவிடும் என்றுதான் அவர் மனைவியிடம் எதை பற்றியும் சொன்னது இல்லை. அவனும் தாய்க்கு தெரியாமல் சமாளித்து அனுப்பி விடுவான். ஆனால் மகள் இன்று வரை தாயின் கண்ட்ரோலில்தான். அவளுடைய நண்பர்கள் கூட இவர்களுக்கு தெரிந்த நண்பர்களாகத்தான். பிறகு மகளை பற்றி என்னவா இருக்கும் என்றுதான் குழம்பி தவித்தார். ஒரு வழியாக தில்லை நாயகத்தை அவர் அறையில் சென்று சந்தித்த போதுதான் அவர் தலையில் இடி விழுந்த மாதிரி அதிர்ந்தார். உள்ளே வந்த பிரகாஷை, வாங்க பிரகாஷ் உட்காருங்க என்றவர் பிஏவை பார்க்க குடிக்க ஜூஸ் கொடுக்கவும் மறுத்தார். பரவாயில்ல பிரகாஷ், நாங்கள் தான் வெ நாங்கள் தான் வெளியே எதுவும் நம்பி ஒரு வாய் தண்ணி கூட குடிக்க முடியாது, உங்களுக்கு என்ன சார் என்று சொன்ன தில்லை நாயகமே த என்று சொன்ன தில்லை நாயகம் ஜூஸை குடிக்க வைத்தார். அந்த அறையில் அவரும் அவருடைய பிஏவும் மட்டும்தான் இருந்தார்கள். ஜூஸை வாங்கிய பிறகும் பிரகாஷ் குடிக்கலை. எனக்கு உங்கள் மனநிலை புரியுது பிரகாஷ் சார், உங்கள் நேர்மையும் புரியும். நீங்கள் ஒன்றும் புது பணக்காரர் இல்லை, பரம்பரையாக அந்தந்த காலத்திற்கு ஏற்ற மாதிரி வசதியாக வாழ்ந்தவர்கள். உங்களுக்கு தெரியும், இன்னும் எட்டு மாதத்தில் தேர்தல் வருது. அதற்கான ஏற்பாடுகளை எல்லா கட்சிகளும் செய்கிறார்கள். அப்படித்தான் நாங்களும் செய்கிறோம். இந்த இடைப்பட்ட காலத்தில் எதிர்க்கட்சியில் உள்ள முக்கிய புள்ளிகளை எங்கள் ஆட்கள் ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணுவாங்க. அப்போ தான் இன்றைய ஆளுங்கட்சியின் முக்கிய பொறுப்பில் இருக்கும் அந்த அமைச்சரை எங்கள் ஆட்கள் பின்தொடர்ந்தார்கள். உங்களுக்கே தெரியும், அந்த கட்சியில் அந்த ஆளுக்கு உள்ள செல்வாக்கு. கட்சி தலைமை சொல்வதை கூட அதிகம் அந்த ஆள் கண்டுக்க மாட்டார். அந்த மனிதர் அவருடைய குணம் அப்படி. அவரை கண்காணித்த போதுதான் என் ஆட்கள் எதிர்பார்த்த வித எதிர்பாராத விதமா அவர் மகன் விதார்த்து பற்றி சொன்னார்கள். அப்பாவுக்கு தப்பாத மகன், அவருடைய கல்யாண குணங்கள் எல்லாம் இவனிடமும் உண்டு. உங்களுக்குத்தான் தெரியுமே, அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நடந்த பிரச்சனை எல்லாம் டிவி பேப்பரில் வந்ததே. அதனால் நான் முதலில் பெரிதாக கண்டுக்கலை. ஆனால் நான்கு நாள் முன்பு என்னோட ஆட்கள் சில ஃபோட்டோக்களையும் வீடியோக்களையும் அனுப்பி இருந்தார்கள். என்னடான்னு கேட்டால் அவனுங்க சொன்னதை கேட்டு நானே அதிர்ந்துட்டேன் என்றவர் அதை காட்டு என்று பிஏவிடம் கண்காட்ட பிஏ ஒரு பதினைந்து போட்டோக்களை பிரகாஷ் முன்பு இருந்த டீப்பாயில் பரப்பி வைத்தார். பிரகாஷ் கையில் இருந்த ஜூஸை வைத்துவிட்டு அந்த போட்டோக்களை எடுத்து பார்த்தவர் அப்படியே அதிர்ந்து நின்றார். அவருடைய அதிர்ச்சியை பார்த்த தில்லை நாயகம், ஜூஸை அவர் கையில் தானே எடுத்து குடித்து, குடிங்க பிரகாஷ், பதட்டப்படாதீங்க, பதறின காதி காரியம் சிதறித்தான் போகும் என்றவர் பிரகாஷை தட்டி சுயநிலைக்கு கொண்டு வந்து ஜூஸை குடிக்க சொல்ல ஒரே மூச்சில் வாயில் ஊற்றிக்கொண்டார் பிரகாஷ். அந்த நேரம் நெஞ்சை அடைத்த அந்த தவிப்புக்கு அது வேண்டியதாக இருந்தது. அந்த போட்டோக்களை திரும்ப பார்த்தார். அதில் அந்த அமைச்சரின் மகன் விதார்த்து கூட சிரித்தபடி நின்றது மைதிலிதான். கார் பேனட்டில் ஏறி அமர்ந்து அவன் சாய்ந்து இருக்க கீழே நின்றபடி அவன் முகம் பார்த்து பேசிக்கொண்டு இருந்தாள் மைதிலி. பிறகு மழை பெய்கிறது. இருவரும் ஒரே குடையில் ஒருவருக்கொருவர் ஒட்டி உரசியபடி வந்தார்கள். பிறகு ஏதோ ஒரு பிறந்த நாள் பார்ட்டி. ஒரு பெண் கேக் வெட்ட அவளின் இருபுறமும் இவர்கள் இருவரும் நின்றபடி இருந்தார்கள். அந்த கேக் வெட்டிய பெண்ணை பார்த்த பிரகாஷ், இந்த பெண் ஏகே மால் ஓனரின் பெண் தானே என்று கேட்க, ஆமா, இந்த பெண் தான் உங்க மகளோட தோழி. இவள் மூலம்தான் இவளை இவனை உங்க மகளுக்கு பழக்கம். அது எனக்கு இன்னைக்கு காலையில இந்த போட்டோவில் இருக்கிற பெண் உங்க மகள்தான் என்று நேற்று இரவு தானே எனக்கு தெரியும். அதன் பிறகு பசங்களை விட்டு விசாரிக்க சொன்னேன் என்றார் தில்லை. சார், என்னால் நம்ப முடியலை. என் பொண்ணுக்கு இப்போத்தான் பதினஞ்சு பதினெட்டு முடியுது, பத்தொம்போது நடக்குது. என் மனைவி மகள் வெளியே என் மனைவி மகளை வெளியே சுற்ற ரொம்ப அனுமதிக்க மாட்டாள். நண்பர்கள் கூட வெளியே போவாள், அதுவும் அனுமதியோட ஒரு சில நாட்கள் தான். ஆமாம், அந்த நாட்களில்தான் உங்க மகளுடன் அவன் சுற்றுகிறான். இதற்கு அந்த பெண் தன் அந் இதற்கு அந்த பெண் தான் உடந்தை. எந்த இடத்திலும் அவன் உங்க மகளிடம் வரம்பு மீற முயற்சிக்கலை. அதுதான் என் ஆட்களுக்கு பெரும் சந்தேகத்தை கொடுத்திருக்கு. அவன் களியாட்டமெல்லாம் நமக்கு தெரியும். ஏன் இப்போ கூட அவனுக்கு பல பெண்களுடைய தொடர்பு, அதுவும் அந்த மூன்று எழுத்து நடிகையோட இப்பவும் வெளியூரில் சுற்றுகிறான். அப்புறம் ஏன் இந்த சின்ன பெண்ணின் கூட இவன் சுத்தணும் என்ற சந்தேகம். அதுதான் ஏதாவது ஏடா கூடமா ஃபோட்டோ வீடியோ கிடைத்தால் தேர்தல் சமயத்தில் அவனை வச்சு கிழிக்கலாம் கிழிக்க உதவும் என்று எடுக்க சொன்னேன். ஏன்னா இந்த முறை எல்லா கட்சியிலும் இளைஞர்களுக்குத்தான் சீட்டு கொடுக்கணும் என்ற பேச்சு இருக்கு. அதனால் மகனுக்கு எம்எல்ஏ சீட்டு கேட்டிருக்கிறாரு அந்த அமைச்சர். ஒருவேளை இவனுக்கு சீட்டு கொடுத்தா அவனை எதிர்கொள் எதிர்கொ எதிர்த்து நிற்கும் நம்ம ஆளுக்கு தேர்தல் நேரத்தில் இதெல்லாம் உதவும் என்று தான் இந்த ஃபோட்டோக்களை எடுத்தார்கள். அந்த ஃபோட்டோவை நான் யதார்த்தமாக பார்த்தேன். அதனால்தான் தெரிந்தது அது உங்க மகள் என்று என்றார்.